வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். நன்றி.
வணக்கம். ஆவணி மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி மீன ராசி. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நமோ நாராயணாய. குருவை ராசிநாதனாகவும் பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி நான்கு பாதங்கள், ரேவதி நான்கு பாதங்களையும் நட்சத்திரங்களாக கொண்ட மீனராசி அன்பர்களே, எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ளும் குணமும் மற்றவர்கள் மேல் கருணையுள்ளமும் கொண்டவர்கள் நீங்கள். இந்த மாதம் உங்கள் ராசிக்குள்ளேயே ராகு, பனிரெண்டில் சனி, மூன்றில் செவ்வாய் குரு, ஐந்தில் புதன், ஆறில் சூரியன் சுக்கிரன், ஏழில் கேது அமர்ந்திருக்கிறார்கள். ஆவணி பத்தாம் தேதி செவ்வாய் நான்காம் இடத்திற்கும் சுக்கிரன் ஏழாம் இடத்திற்கும், ஆவணி பதினைந்தில் புதன் ஆறாம் இடத்திற்கும் இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார்கள். இந்த மாதம் சந்திரன், செவ்வாய், சூரியன், புதன் நற்பலன்கள் தரும் நிலையில் இருக்கிறார்கள். பொதுவான பலன்கள்: பணவரவு இயல்பானதாக இருக்கும். செலவுகள் அதற்கு இணையானதாக இருக்கும். மருத்துவ செலவுகளை சந்திக்கலாம். செயல்பாடுகளில் மந்த நிலை நீடிக்கும். அரசு சம்பந்தமான காரியங்கள் வெற்றிகரமானதாக இருக்கும். சிலருக்கு அரசு சம்பந்தமான வேலைகள் கிடைக்கும். நிதி நிலையை பொறுத்தவரை இயல்பாகவே இருக்கும். ஜீவன தொழில்கள் வருமானத்தை தரும். செலவுகள் வரவுகளுக்கு இணையானதாகவே இருக்கும். மருத்துவ செலவுகள், கெட்ட வழிகளில் பணம் செலவழித்தல் போன்றவை இருக்கும். வீட்டில் உள்ளவர்களின் வருவாய் உயரும். கணவன் மனைவி இடையேயான உறவு ஆவணி பதினைந்துக்கு முன்பு நன்றாகவே இருக்கும். அதன் பிறகு சலசலப்புகள் தோன்றலாம். குழந்தைகள் செயல்பாடுகள் சிறப்பானதாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களை மதித்து நடப்பார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உடல்நிலையை பொறுத்தவரை சிற்சில தொந்தரவுகள் வந்து மறையும். மருத்துவத்திற்காக ஒரு தொகையை செலவிட வேண்டியிருக்கும். மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். இதனால் உங்கள் மதிப்பெண்கள் உயரும். கல்வி மட்டுமல்லாது மற்ற துறைகளிலும் ஆர்வமாக செயல்பட்டு வெற்றிகளை குவிப்பீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வருவாய் இயல்பானதாக இருக்கும். வேலையில் கவனம் செலுத்துவது நல்லது. மேலதிகாரிகளின் சொல்லை தட்டாது செயல்படுவது நல்லது. சக பணியாளர்கள் உங்களுக்கு எதிராக செயல்பட வாய்ப்பிருப்பதால் கவனமுடன் செயல்படுங்கள். ஒரு சிலருக்கு அரசு வேலைகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு சற்று மந்தமாகவே இருக்கும். லாபம் குறைய வாய்ப்புள்ளது. தொடர் முயற்சிகள் மூலமாக அதிகப்படியான லாபத்தை சம்பாதிக்க முடியும். போட்டியாளர்களின் கை ஓங்கி இருக்கும். கலைஞர்கள் தங்கள் வருமானத்தை சீராக வைத்துக்கொள்ள மெனக்கெட்டு செயல்பட வேண்டியிருக்கும். அதிக உழைப்பும் மன உளைச்சலும் ஏற்படக்கூடும். அரசியல்வாதிகள் தங்கள் இடைவிடாத உழைப்பின் மூலமாக நல்ல பெயர் எடுப்பார்கள். வெகுஜன ஆதரவு கிடைக்கும். வெற்றிகளை குவிப்பீர்கள். இந்த மாதம் கலவையான பலன்களை நடக்கும் என்பதால் கவனமாக செயல்பட வேண்டிய மாதம் இது. இந்த மாதம் லட்சுமி தேவியை வணங்கி அவர்கள் நல்லாசியை பெற்று உங்கள் நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.